சரியாக பேசுகிறோமா என்பதை விட சரியானவர்களிடம் தான் பேசுகிறோமா என்பதுதான் மிக மிக முக்கியம். ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த ஆசைக்கு அடிமையாகிவிட்டால் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. இதுதான் உண்மை. மனதில் பட்டதை வெளிப்படையாக கூறுபவரிடமிருந்து இந்த உலகமும் உறவும் சற்றே விலகியே நிற்கும். வாழ்வில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் நம்மை ஒரு படி மேலே ஏற்றிவிடவே வருகின்றன. சோர்ந்து போகாதே. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். இதுவும் கடந்து போகும். பழைய வாழ்க்கை திரும்ப கிடைக்காது. புதிய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரியாது. இருக்கும் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்லலாம். மேலே ஏறும்போது சந்திப்பவர்களிடம் இனிமையாக பழகுங்கள். ஏனெனில் கீழே இறங்கும்போது அவர்களை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வந்தால் உள்ளதும் நிலைக்காது. கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரமும் சுதந்திரம் இல்லாத கட்டுப்பாடும் பேராபத்தானது இன்றைய தலைமுறை. காலம் மாறும் என கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது. எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் ஒரு ஆணுக்கு மனைவிதான் ஒப்பற்ற துணை. ஒரு பெண்ணுக்கு கணவன்தான் ஈடு இணையற்ற துணை. அதற்கு இணை வேறு எதுவும் இல்லை. செய்த பாவத்தின் சம்பளம் நோய் நொடியில் உணர வைக்கும். மகிழ்ச்சி என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது இல்லை, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பதே. தேவையில்லாதவர்களிடமும் தகுதியில்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். பேச வேண்டிய இடத்தில் பேசாதவனும் கெட்டவன், பேசக்கூடாத இடத்தில் பேசியவனும் கெட்டவன், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டவன், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டவன். நாம் கெடுவது எல்லாம் நம் கையாலும் வாயாலும் தான். குடும்பத்திற்காக எல்லாம் செய்தவளை நீ என்ன செய்தாய் என்ற ஒரு வார்த்தை போதும் ஒரு பெண்ணின் தியாகங்களை உயிரோடு புதைப்பதற்கு. தன்னை பற்றி பிறர் பேச கவலைப்படாதவன் உண்மையில் ஞானம் அடைந்தவன். எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருங்கள். அது உங்கள் மதிப்பை உயர்த்தும். யாருக்கு நல்லது செய்தாலும் நன்மை செய்தாலும் அவர்கள் சொல்லி செய்யுங்கள். வலிய போய் செய்யும் செயல்களுக்கு என்றுமே மதிப்பிருக்காது.